Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனம் சொல்லுவார். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவன் பிதாவினிடத்தில் வரான். அல்லேலூயா. பாருங்க, இயேசு நானே வழியும் சத்தியம், இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார், அவரால் அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அல்லேலூயா. பாருங்க, 7வது வசனம், என்னை அறிந்திருந்தானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள், இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள். அல்லேலூயா. பாருங்க, பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் ஒருவரே. அல்லேலூயா, ஒருவரா இருக்கிறார். வசனத்தை நல்லா வாசிக்கும் பொழுது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். வேத வசனம் சொல்லுது. அப்ப என்னை அறிந்திருக்கிறேனானா என் பிதாவையும் அறிந்திருக்க. இயேசுவை அறிந்திருந்தால் பிதாவையும் அறிந்திருக்கிறோம். நல்ல கவனிங்க, வேதத்தை நல்லா ஆராய்ந்து நல்லா வாசிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அறிந்திருப்பீர்கள், இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள். இயேசுவை கண்டவர்கள் பிதாவை கண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. இப்ப நமக்கு குழப்பம் வேண்டாம். அல்லேலூயா. பிதா வேற இயேசு இல்லைங்க. வேத வசனம் தெளிவாய் நமக்கு இருக்கிறது. தெளிவாய் இருங்கள், வேத வசனத்தின் பிரகாரம் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவை கண்டவர்கள் பிதாவையும் கண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அப்படியானால் இயேசுதான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஜீவனுக்கு போகிறது இயேசுவை அல்லாமல் ஜீவனுக்கு நம்ம போக முடியாது. நல்ல கர்த்தரை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பார்த்தரும். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.